பனங்காடை இந்தியன் ரோலர் என்பது இந்தியாவின் பல மாநிலங்களில் மாநில பறவையாக அங்கீகரிக்கப்பட்ட அழகிய நிறங்களைக் கொண்ட ஒரு பறவை. இது பாலக்குருவி என்றும் அழைக்கப்படுகிறது. தோற்றம் மற்றும் அம்சங்கள். பனங்காடை சுமார் 30 முதல் 34 சென்டிமீட்டர் நீளமும் 166 முதல் 176 கிராம் வரையிலும் எடை கொண்ட ஒரு திடமான பறவை. இதன் உடல் மற்றும் சிறகுகள் நீலம் மற்றும் பழுப்பு கலந்த நிறத்தில் இருக்கும். குறிப்பாக தலை, வால், இறக்கை பகுதிகள் அடர் நீல நிறத்திலும் கழுத்து மற்றும் உடலின் அடிப்பகுதி பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இதன் கண்களை சுற்றியுள்ள தோல் பவள நிறத்தில் இருக்கும். ஆண் மற்றும் பெண் பனங்காடைகளுக்கு இடையே தோற்றத்தில் பெரிய வேறுபாடுகள் இல்லை. இதன் உள்ளங்கால் விரல்கள் இணைந்திருக்கும். வெளிப்புற விரல்கள் இணைந்திருக்காது. வாழ்விடம் மற்றும் பரவல். பனங்காடை ஆசிய கண்டத்தின் தெற்கு பகுதிகளில் ஈராக் முதல் தாய்லாந்து வரை பரவலாக காணப்படுகிறது. இது திறந்த புல்வெளிகள், காட்டுப்பகுதிகள், விளைநிலங்கள், சாலையோர மரங்கள் மற்றும் மின்கம்பிகளில் பொதுவாக காணப்படும். முக்கியமாக மொட்டை பனை மரங்களில் துளையிட்டு தன் கூடுகளை அமைத்து வாழ்வதால் இதற்கு பனங்காடை என்ற பெயர் வந்தது. இருப்பினும் பாறை இடுக்குகளிலும் பிற மரப்பொந்துகளிலும் கூடுகட்டும். இந்தியாவில் இது ஒரு வலசை போகாத இருப்பிட பறவை. உணவு பழக்கம். பனங்காடை ஒரு மாமிச உண்ணி. இது முக்கியமாக பூச்சிகள், வெட்டுக்கிளிகள், பல்லிகள், நத்தைகள், சிறிய தவளைகள் போன்றவற்றை உணவாக கொள்கிறது. விவசாய நிலங்களில் உள்ள பூச்சிகளை உண்பதால் இது விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது. இனப்பெருக்கம். பனங்காடை மார்ச் முதல் ஜூன் மாதம் வரையிலான இனப்பெருக்க காலத்தில் 3 முதல் 5 முட்டைகள் இடும். முட்டைகள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். குஞ்சுகள் பொரிப்பதற்கு 17 முதல் 20 வரை நாட்கள் ஆகும். குஞ்சுகள் பொரித்த பிறகு சுமார் ஒரு மாதம் கூட்டில் இருக்கும். ஆண் மற்றும் பெண் பறவைகள் இரண்டும் குஞ்சுகளை பாதுகாத்து வளர்க்கும். இனப்பெருக்க காலத்தில் ஆண் பறவைகள் காற்றில் சாகச காட்சிகளை நிகழ்த்தி பெண் பறவைகளை ஈர்க்கும். முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பு நிலை. பனங்காடை கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் ஒடிசா ஆகிய இந்திய மாநிலங்களின் மாநில பறவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்து மத புராணங்களில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. நீலகண்டராகிய சிவபெருமானுடன் தொடர்புடையதாகவும் விஷ்ணுவுக்கு புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. தசரா போன்ற பண்டிகைகளின் போது இந்த பறவையை பிடித்து விடுவது ஒரு நல்ல சகுனமாக நம்பப்படுகிறது. சமீபத்திய ஆய்வுகளின்படி பனங்காடை உள்ளிட்ட வெட்டவெளி பறவைகளின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. வாழ்விட அழிவு, ரியல் எஸ்டேட் விரிவாக்கம், கல் மணல் குவாரிகள், காற்றாலைகள், மின் கம்பிகளில் அடிபடுதல் மற்றும் சீமை கருவேலம் போன்ற அயல் தாவரங்களின் ஆக்கிரமிப்பு ஆகியவை இவற்றின் வாழ்விற்கு அச்சுறுத்தலாக உள்ளன. IUCN செம்பட்டியலில் பனங்காடை குறைந்த கவலை லீஸ்ட் கன்சர்ன் பிரிவில் உள்ளது. இருப்பினும் இதன் எண்ணிக்கையின் சரிவு கவலைக்குரியது. பனங்காடை அதன் வண்ணமயமான தோற்றம் மற்றும் விவசாயத்திற்கு இது செய்யும் உதவிகள் காரணமாக ஒரு முக்கிய பறவை இனமாக கருதப்படுகிறது. இதன் பாதுகாப்புக்கு தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம்.